குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் GmbH. 2,50,000 பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் GmbH. உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். வேலாவரதனின் விஜி பினான்ஸ் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். SwissTamilTV உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்களை தெரிவிக்கிறோம். மற்றும் ஒரு முக்கியமான எபிசோட் மூலமாக உங்க அனைவரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. இன்றைய நாளிலையும் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக உங்க அனைவரையும் ஒரு முக்கியமான பகுதியோட நாங்க இணைத்துக் கொள்ள போகிறோம். வாங்க எபிசோடுக்கு போகலாம். தேனீக்களுக்கு தேனாலேயே கொடுமை நடந்திருக்கு. அப்படியா? என்ன ஆகிருக்கும்? தேனீக்களுக்கு தேனால எப்படிங்க என்னங்க ஆகும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு தான் இன்றைய பதிவு பதிலா வந்து சேரப்போகுது. அதனால ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாக்குறதோட SwissTamilTV உறவுகள் அனைவருக்கும் நாங்க சொல்லிக்கிறது, இந்த எபிசோட்டை பாக்குறதோட நிப்பாட்டாம உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. சுவிஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட சொல்லுங்க. இப்போ எபிசோட்டுக்கு போனோம் அப்படின்னா தேனீக்களுக்கு என்னதான் கொடுமை நடந்திருக்குன்னு பார்க்கலாம். தேனீக்களுக்கு வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. தேனால வயிற்றுப்போக்கு தேனீக்கு எப்படிங்க வரும் அப்படின்னு யோசிக்கலாம். இந்த தேனீக்கள் உருவாக்கக்கூடிய இந்த தேன் இருக்கு இல்லையா, அது ஒரு வகை கல்லாக மாறி சிமெண்ட் தேனாகவே மாறுதாம். அதனாலதான் தேனீக்களுக்கு இது வயிற்றுப்போக்கை ஏற்படுத்த அப்படின்னு சொல்லி கவலை அளிக்கக்கூடிய செய்தி உலா வருது. சுவிட்சர்லாந்துல தேன் உற்பத்தி செய்யக்கூடிய பலர் ஒரு வித்தியாசமான பிரச்சனையால இதன் மூலமாக நட்டத்துக்குள்ளாகி இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த சிமெண்ட் தேன் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னணியில் ஒரு பூச்சி இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. அதாவது இந்த பூச்சிகள் உருவாக்கக்கூடிய ஒரு வகை சர்க்கரை இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணுதுன்னா அதிவேகமா உறைஞ்சி போய் கல்லா மாறுதாம். இப்படி கொஞ்ச நேரத்திலேயே உருவாக்கப்படுற இந்த சர்க்கரை கல்லா மாறத்தால இந்த தேனீக்கள் என்ன பண்ணுதுன்னா தங்களுடைய தேன்கூட்டுக்குள்ள கொண்டு போய் இந்த சர்க்கரையை பயன்படுத்தி தான் தேனை உருவாக்குதுங்க. அதனால தேன் உற்பத்தியாளர்கள் தேனை சேகரிக்கிற சந்தர்ப்பத்துல போனாங்க அப்படின்னு சொன்னா தேன்கூடு நிறைய தேன் இருக்கிற மாதிரி தான் தெரியுமானா அது கல்லாகி போயிருக்கிறதான் அவங்களுக்கு மனவேதனையை கொடுக்குது. ஆனா அந்த தேனை எடுத்தா தேன் வராதுங்க, அது கட்டியா மாறி இருக்கும். அதனாலதான் இது சிமெண்ட் தேன் அப்படின்னு சொல்றாங்க. அது அப்படி இருக்கும்போது விடயம் என்னன்னா இந்த கட்டியான தேனால உற்பத்தியாளர்களுக்கு நட்டம் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. அத்தோடு சேர்த்து முக்கியமானது தேனீக்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுதான். எப்படி ஏற்படுதுன்னு தெரியுமா? குளிர்காலத்துல தேனீக்கள் உணவா பயன்படுத்துறது இந்த தேனை தாங்க. இந்த தேனை தங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக தேனீக்கள் என்ன பண்ணுவோம்னா உணவா பயன்படுத்துவானா. இந்த சிமெண்ட் தேனை கரைக்கிறதுக்கு தேனீக்களுக்கு அதிக நீர் தேவைப்படுது. அதனால அஜீரண கோளாறு ஏற்படுதாம். இதன் காரணமா தான் தேனீக்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுது. தேனீக்கள் பாதிக்கப்பட்ட அவற்றினுடைய மொத்த காலனியுமே அழிந்து போகிற அபாயம் ஏற்படுதுங்க. ஆனா இந்த சிமெண்ட் தேனை வாங்கிய வாடிக்கையாளர்கள் சிலர் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? அது நல்லா தான் இருக்கு, அது நல்ல வாசனையை தருது, நெய் போல மணல் மணலா இருக்கிறது அப்படின்னு சொல்லி இருக்காங்க. சூடாக்குனா தான் தேனை பிரிச்சு கொள்ளலாம்னு சொல்லப்படுது. ஆனா தேனை கொஞ்சம் அதிகம் சூடாக்கினோன்னு வைங்க, தேனும் தேன்கூட்டில் இருக்கிற மெழுகு மொத்தமா உருகி எல்லாமே நாசமாகிடுங்க அப்படின்னு தேன் உற்பத்தியாளர்கள் ரொம்ப கவலையோட சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு எபிசோடோட சந்திக்கலாம். நன்றி.